hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிஸ்கெட் தான். இது வந்து நான் இந்த மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு பிஸ்கெட் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். மைதா, சுகர், பட்டர், கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரூம் டெம்பரேச்சரில் பட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கால் கப் எடுத்திருக்கேன். இதை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து பவுடர் சுகரை ஆட் பண்ணிக்கோங்க, ஹாஃப் கப்பு. அதையும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க பீட்டர் வச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஸ்டிஃப் பீக்கில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் மைதா இருக்குல்ல, அது கால் கப்புலேருந்து ஒன்றரை கப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி பீட் பண்ணால் போதும். அதோட கையிலேயே பிணைஞ்சிக்கோங்க. கையில் வந்து ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தி பிணையாமல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டு விட்டுருங்க. ஓடிஜியும் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பட்டர் பேப்பரில் வந்து நல்லா திரட்டிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் கவுண்டர் டாப்பில் கூட கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திரட்டிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். திரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கீஸ் கட்டரோ இல்லை வந்துட்டு மூடி கிளாஸ் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மோல்டு வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ட்ரேயில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓடிஜியில் பார்த்தீங்கன்னா one seventy five degree Celsius thirty minutes வந்து நீங்கள் வச்சு நீங்கள் பிஸ்கெட் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து thirty to thirty five minutes ஆச்சு. நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து கலர் வந்து ப்ரௌனாக இருக்கும். நான் கலர் வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்துட்டேன். நீங்கள் வந்து குக்கரில் செய்கிறீங்கன்னா அதே மாதிரி பேஸ் வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. வெயிட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்துட்டு உங்களுக்கு பிஸ்கெட் ரெடி ஆகிடும். Thanks for your watch.